இந்தியாவினுடைய பேசுபொருளாக ஆல் இந்தியா நியூசன்ஸாக மாறியிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள். ஆர் என் ரவி பேசியிருக்கக்கூடிய பேச்சு இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஒரு நிமிஷம் கூட அவரை அந்த பதவியில நீடிக்கக்கூடாது, அவருடைய பதவியை பிடுங்க வேண்டும், அவர்கள் ஆளுநர் பதவியில் நீடிக்க தகுதியே இல்லை என இந்தியா முழுக்க இருந்து பல்வேறு விதமான கண்டன குரல்கள் எழுந்திருக்கிறது. ரவீந்திர நாராயண ரவி ஏற்கனவே பதவி முடிஞ்ச பிறகு அவருக்கு இங்கே என்ன வேலை? அவருக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா இங்க அவர் ஆளே இல்லாத ஆளாக தான் இருந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய டென்யூர் முடிஞ்ச பிறகு இங்கு அவர் நீடிக்க கூடாது என நீதிமன்றத்தை நாட வேண்டும். அதை விட முக்கியமாக அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான பேசிய ஆளுநருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் என்கிற குரல்களும் வலுத்து வருகிறது. என்ன பேசினார் ரவீந்திர நாராயண ரவி? உச்சநீதிமன்றம் ஏற்கனவே திரும்ப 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 ஆளுநர் ஆர் என் ரவியை தனிப்பட்ட முறையிலேயே கண்டித்தும் எச்சரித்தும் கூட அவர் திருந்தவில்லை என்றால் ஆர் எஸ் எஸ் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா தான் என்ன என்கிற கேள்விகள் இருக்கிறது. இந்தியா முழுக்க எப்படி ஒரு நியூசன்ஸாக நம்முடைய மாண்புமிகு மேதகு ஆளுநர் மாறி இருக்கிறார் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ரவீந்திர நாராயண ரவி அவர் ஆளுநராக எந்த அடிப்படையில் நீடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவருடைய டென்யூர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களுக்கு முன்பாகவே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கு பிறகு அவர் வந்து அந்த பதவியில் நீடிக்கிறார் அப்படின்னு இந்தியாவினுடைய உள்துறை எந்த வகையிலும் எந்த ஒரு அறிவிப்பையும் கொடுக்கல. ஒன்று, அதாவது அமித்ஷா அவர்களுக்கு கீழே, அதாவது நேரடியாக குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார் அப்படின்னாலும் கூட த்ரூ ஹோம் மினிஸ்ட்ரி தான், அப்படி எந்த அறிவிப்பும் வரல. பதவி காலம் முடிஞ்சிருச்சு, நமக்கு கொடுத்த அந்த வருஷத்தை நிறைவு பண்ணிட்டோம், நம்மளாவாச்சும் விட்டுட்டு போகலான்னா அவரும் போகல. இப்போ அவர் என்ன வேலைக்கு இறங்கிட்டார் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர்களே தயங்கி தயங்கி பேசக்கூடிய விஷயத்த பொது வெளியில வந்து கூட்டம் போட்டு பேசுறது, அதுவும் தமிழ்நாட்டினுடைய இங்க இருக்கக்கூடிய அரசினுடைய செலவில் இருந்து கொண்டு அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுவதுங்கிறத வெளிப்படையாக செய்ய தொடங்கி இருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நம்ம செய்திகளுக்குள்ள வரலாம். டெக்கான் ஹெரால்டில் ரிப்போர்ட்டாக இருக்க பீஸை பார்க்குறோம். Congress demands Tamil Nadu governor sacking over his secularism is European concept remark அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு செய்தி லைவ் மின்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Brinda Karat, P Chidambaram slams T N governor R N Ravi over secularism comment, calls it R S S understanding அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு கைக்கூலியாக ஆர்எஸ்எஸ் வளர்த்து விட்ட ஒரு சின்ன பிள்ளையாக வந்து தான் இவர் இந்த மாதிரி உளறி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பிருந்தா காரத் அதே போல ப சிதம்பரம் அவர்களுடைய கடுமையான விஷயம். கவர்னர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம வந்துடலாம். அவர் சொல்றாரு, இந்தியாவுக்கு செக்யூலரிசம், மதச்சார்பின்மை நீங்க நம்ம சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் தேவையில்லாதது, இதெல்லாம் ரொம்ப பழைய பழையங்கிறத விட யூரோப்காரங்க வச்சுக்கிட்டு இருந்த கான்செப்டை கொண்டு வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இந்தியாவுக்கும் செக்யூலரிசத்துக்கும் எந்த விதமான இந்தியாவுக்கும் செக்யூலரிசத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு பேசியிருக்கிறார். நிறைய பீப்புள், அவர் என்ன சொல்றாரு, lot of frauds have been committed to the people of the country. இந்த நாட்டினுடைய மக்களுக்கு, இந்தியா அவர் பாரதம்னுங்கிற இடத்துக்கு வராரு, மக்களுக்கு மிக அதிகமான சீட்டிங் ஃப்ராடு வேலை நடந்திருக்கிறது. அதுல ஒன்று தான் செக்யூலரிசம் அப்படிங்கிறத பத்தி தவறா சொல்லி கொடுத்து இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுகிறார். செக்யூலரிசம்னா என்ன? அது வந்து ஒரு யூரோப்பியன் கான்செப்ட், பாரதிய கான்செப்ட் கிடையாது. இங்க பாரத தேசத்தில் ஒரு இடமாக அது இருப்பதற்கான ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாரு. இங்க இந்தியாவில் செக்யூலரிசத்துக்கு என்ன தேவை வந்திருக்கிறது? சர்ச்சுக்கும் ராஜாவுக்கும் சண்டை இருந்த மாதிரி நம்ம இந்தியாவில் இங்க இருக்கக்கூடிய தர்மத்தில் அந்த மாதிரிலாம் இருந்ததே கிடையாது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். செக்யூலரிசமே இந்தியாவுக்கு தேவையில்லை என்பது ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவியினுடைய விஷயமாக இருக்கிறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலங்காலமாக இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து தர்மத்தை தான், சனாதன தர்மம் போன்ற தர்மத்தை தான் போதிக்குதுன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் அவர் பேசியதை நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். இப்போ இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் பிருந்தா காரத் அவர்கள் ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார். இது வந்து ஒரு கேடு கெட்ட வெட்கை கேடான செயல், it's a shame and அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு ஆளை தமிழ்நாடு போன்ற மிக முக்கியமான மாநிலங்களில் கவர்னராக போடுவது என்பது அதை விட மோசமானது அப்படின்னு ஒரு ஜெய்ப் கொடுத்திருக்கிறார். ஒரு கவர்னர் எந்த அரசமைப்பு சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பிரமாணம் எடுக்கிறாரோ அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை பண்பு நலன் என்பது செக்யூலரிசம். நீங்க அதுக்கு எதிராக நீங்க எப்படி பேசுவீங்க? இந்தியாவை போன்ற நாடுகளை பொறுத்தவரை அரசு என்பதும் மதம் என்பதும் தனித்தனியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய செய்தி. இதுக்கு எதிராக அவர் எப்படி பேச முடியும்? இதுதான் ஆர்எஸ்எஸ் புரிந்து கொண்டிருப்பது. ஆர்எஸ்எஸ் குரலாகத்தான் ஆர் என் ரவி ஒலிக்கிறார் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாரு. இப்படிப்பட்ட ஆளெல்லாம் போடுவது என்பதே மிக மோசமானது, கேடு கெட்டது அப்படிங்கிற இடத்துக்கு தான் பிருந்தா காரத் அவர்கள் வராங்க. திரு ப சிதம்பரம் அவர்கள் ரொம்ப ஷார்ப்பாக ஒரு கமெண்ட்டை கொடுத்துருக்கிறார். இந்த சம்பவம் நடந்ததுமே அவர் ட்வீட் போட்டிருந்தாரு. அவருடைய ட்வீட்டை நம்ம பார்க்கலாம். Having draped Thiruvalluvar with saffron robe, திருவள்ளுவருக்கு காவி கலரில் மே மேலே அங்கவஸ்திரத்தை போட்டு மாட்டிவிட வேண்டியது. இந்த கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு இப்போ புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்படியான கோளாறுகளை செய்யக்கூடிய கவர்னர் ஒரு வேலை செஞ்சிருக்காரு. யூரோப்பியன் கான்செப்டாக, அதாவது யூரோப்பில் இருந்து இங்கே வந்த ஒரு விஷயம்தான் மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் அதுக்கு இடமே இல்லை அப்படின்னும் பேசியிருக்காரு. அவர் ச he is not correct but assume he is right. அவர் சரியாலாம் இல்லை, ஆனால் நான் பேசுறது கரெக்டுன்னு நினச்சிக்கிட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஃபெடரலிசமும் கூட யூரோப்பியன் கான்செப்ட் தான். அந்த மாதிரி ஃபெடரலிசம் இந்தியாவுக்கு கூட்டாட்சியை வேண்டான்னு நம்ம சொல்லிடலாமா? ஒரு நபர் ஒரு ஓட்டு என்பது யூரோப்பியன் கான்செப்ட். அந்த மாதிரி நம்ம இப்போ சொல்லி இங்க பலருக்கு ஓட்டு இல்லை. பலர்னா யார்? ஒரு காலத்தில் யாரெல்லாம் ஓட்டு போட்டார்கள்?
படித்திருந்த உயர் சாதியினருக்கு தான் வாக்குரிமை கொடுக்கப்பட்டது, பெண்களுக்கு இங்க வாக்குரிமை கிடையாது. அந்த மாதிரி யூரோப்பியன் கான்செப்டை தான் அவங்க படித்தவங்க படிக்காதவங்க சமூகத்தில் எந்த அந்தஸ்தில் இருந்தாலும் அவங்களுக்கு வாக்குரிமை அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் இங்கே இந்தியாவில் ப பழைய மாதிரி எல்லாருக்கும் வாக்குரிமை கிடையாது என்று நாம் அறிவித்து விடலாமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. Democracy was also an European concept. ஜனநாயகம் என்பதே யூரோப்பியன் கான்செப்ட் தாங்க. மறுபடியும் ராஜாவுக்கு கீழே போய் அப்படியே போய் ஒருத்தர் கீழே ஒருத்தர், ராஜாவுக்கு கீழே குருமார்கள் இருப்பாங்க. கேட்டால் அவங்க தான் ஜாதியில் உயர்ந்த படிநிலை, பகவானோட தலையிலிருந்து பிறந்தவான்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சிடலாமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. மகாராஜாக்களும் ராஜாக்களுமாக பழைய சமஸ்தானங்களை போல இந்தியா சொல்றீங்க இல்லையா, பட்டேலுக்கு அவ்வளவு உயரமான சிலை வைத்து இந்த நாட்டையே ஒருங்கிணைத்தவர்னு. அந்த பட்டேல் செய்தார். இந்தியாவிலிருந்து ஐநூத்தி சொச்ச சமஸ்தானங்களையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற ஒரு இடத்துக்குள்ள கொண்டு வந்தாரே. மறுபடியும் பழையபடி பேர் இல்லாமல் பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துக்கு தான் இருக்கணும், அதுதான் பழமை. பாரத தேசத்தில் இங்கே எல்லாமுமே இருந்தது. இது ஒன்றுபட்ட தேசமாக உங்களுக்கு இந்த மேப் எங்க இப்போ எப்பங்க வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. டெமோக்ரஸியும் இந்த நாட்டிலிருந்து நீக்கப்படலாம் என்று நாம் சொல்லலாமா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறார். அப்ப இந்த நாடு, அதுக்கு முன்பு இருந்த அமைப்புகள், மகாராஜாக்களாக இருந்தவர்கள், இப்படியான விஷயங்கள் எப்படி இல்லாம போச்சு அப்படிங்கிறது ப சிதம்பரத்துடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. இதுல நம்ம திரும்ப சமஸ்தானமாகவே போய்விடலாம் அப்படிங்கிறது நான் கேட்டது. ஏன்னா அதை அப்படியே கட் பண்ணி பார்த்தீங்களா, ப சிதம்பரம் இப்படி சொல்லிட்டாருன்னு இவர் சொல்லியிருக்காருன்னு திரும்ப எடிட் பண்ணவும் படலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ கான்ஸ்டியூஷனல் ஃபங்க்ஷனரிஸ், குறிப்பாக அரசமைப்பு சட்டத்தின் மீது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை மட்டும் செய்யணும். இந்த மாதிரியான பொறுப்பில் இருக்கிறவர்கள் பல நேரங்களில் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிறது தான் சரியானது. உங்கள் கருத்தெல்லாம் இங்கே நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என ப சிதம்பரம் அவர்கள் கடுமையான ஒரு பதிவை இட்டிருக்கிறார்கள். ஆர் என் ரவிக்கு இது ஆப்வியஸாக புரியாமலாம் அவர் பண்ணல, தெரிந்தே திட்டமிட்டே ஒரு பெரிய காம்படிஷன் நடக்குதுங்க இவருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் இருக்காரு தாஷர் சிந்த் கெலாட் அப்படிங்கிறவர், தாவர் சந்த் கெலாட் வந்து இங்கே இருக்காரு, எங்கே கர்நாடகாவில் கவர்னராக. அந்த பக்கம் அப்படியே ஒரு இது பண்ணி போனீங்க அப்படின்னா நம்ம மேற்கு வங்கத்தில் அங்கே ஒரு கவர்னர் இருக்கிறாப்புல, இந்த பக்கம் கேரளாவில் இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்க எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா ஏதாவது பண்ணி அடுத்த துணை குடியரசுத் தலைவருக்கான ஸ்பேஸை ஆக்குப்பை பண்ணுறதுக்காக இப்பத்துல இருந்தே எதிர்கட்சிகள் தானே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. சி வி ஆனந்த் போஸ் ஆனாலும் சரி, இது கேரளாவில் இருக்கக்கூடியவர்களானாலும் சரி, இப்படியான ஒரு விஷயத்தை தான் நம்ம இதை ஒட்டி பார்க்க வேண்டியிருக்கிறதா அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த சூழலில் தான் ஆர் என் ரவி ஒரு நிமிடம் கூட நீடிக்கக்கூடாது, இந்த பதவியில் நீடிக்க அவர் தகுதியற்றவர், அவருடைய பதவியை பிடுங்க வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர்பு, மக்கள் தொடர்பு, அதே போல் இதுக்கான கம்யூனிகேஷன் இன்சார்ஜாகவும் ஜெனரல் செக்ரட்டரியாக கம்யூனிகேஷன் இன்சார்ஜ் இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் அவர்கள், மேனாள் மத்திய அமைச்சர், அவர் குறிப்பிட்டிருக்கிறார், only a trial balloon floater and is echoing what Prime Minister Narendra Modi wants to get done. அதாவது அது நம்ம வேற விதமாக சொல்லிக்கலாம். இந்த குழங்கு குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது குரங்கு குட்டி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நேராக பொருத்திக்காதீங்க. ஒரு ட்ரையல் பலூனை விட்டு பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு சோதனை ஓட்டமாக இவரை பேச விட்டு பிரதமர் மனசில் இருக்கிறத பேசதான் என்ன ரியாக்ஷன் வருது, இவரை போட்டு அடிக்கிறாங்களா, ரொம்ப அடிச்சாங்கன்னா இதை நம்ம பேச வேண்டாம், இல்லைன்னா நம்ம பேசுவோம் அப்படின்னு பிரதமர் மோடி மனசில் இருக்கிறத பேசுவதற்கு ஆர் என் ரவி போன்றவர்கள் எல்லாம் ட்ரையலாக இறக்கி பார்க்குறாங்க அப்படின்னு குறிப்பிடுகிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படியான சூழலில் இதை நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அவர் பதிவு செய்கிறார். This man who has taken oath on the constitution and who in spite of his drum drum beating again constitu remains a constitutional functionary should be sacked forthwith. He is a disgrace. ஆளுநர் பதவிக்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இழுக்காக அவர் இருக்கிறார், ஒரு கரும் புள்ளியாக அவர் இருக்கிறார். எவ்வளவு மோசமாக அந்த பதவி மாறிவிட்டது அப்படிங்கிறதுக்கு ரவீந்திர நாராயண ரவி ஒரு உதாரணம் அப்படின்னு குறிப்பிடுகிறார். இப்படி இவர் வந்து முதல் முறையாக அப்படி பேசக்கூடியவர் அல்ல. திரும்ப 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 அந்த நான் பயாலஜிக்கல், இயற்கையாக பிறக்காத நம்முடைய பிரதமர் செய்ய நினைப்பதை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத அவர் கேட்கிறாரு. ஏன்னா ரவி பேசும்போது இந்திரா காந்தி எமர்ஜென்சி வரைக்கும் போயிட்டார். நமக்கு என்ன அப்படின்னா அந்த எமர்ஜென்சி குறித்து பல படங்கள் வந்துருச்சு. இப்போ ஒரு படம் உங்க கங்கனா ராணாவத் இருக்காங்க இல்லையா எம்பி, அந்த அம்மையார் எடுத்த படத்தையே ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு மோடி கவர்மெண்ட்டே தடுக்குது. ஏன்னா நீங்க எமர்ஜென்சி எதுக்குறீங்கன்னா மக்கள் தெரிஞ்சுட்டு விட வேண்டியதானே அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல அப்படியே ஒரு பாஸ் கொடுத்துட்டு ரவீந்திர நாராயண ரவியை அடுத்த கட்டமாக இதற்கு அவர் பேசிய பேச்சுக்கு அக்கௌண்டபிலிட்டி ஆக்கணும்னா சட்ட ரீதியிலாக முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிற குரல்களும் எழுந்திருக்கிறது. ஏன்னா அவர் சொல்லக்கூடியது இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனுக்கே எதிரானது, which is obvious எனும் பொழுது அவர் அப்படி பேசியது என்பதற்கு கான்ஸ்டிடியூஷனலுடைய கார்டியனாக கான்ஸ்டிடியூஷனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அதனுடைய வரம்புகள் மீறாமல் இருப்பதற்கு யார் பார்த்துக்கணும் அப்படின்னா வாட்ச் டாகாக நம்முடைய மாண்புமிகு உச்சநீதிமன்றம். அப்போ ஆப்வியஸாக உச்சநீதிமன்றத்தை நோக்கி இதை நகர்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே, ஏன்னா இவரை விட பெரிய நொட்டோரியஸான இந்த மாதிரி பேசக்கூடியதில் யார் அப்படின்னா மோடி, மோடியை விடவும் சீனியர் அப்படின்னா டாக்டர் சுப்பிரமணியன் சாமி அவர்கள். டாக்டர் சுப்பிரமணியன் சாமி உச்சநீதிமன்றத்தில் வழக்கே போட்டிருக்கார். அவர் என்ன சொல்றாரு, இந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற செக்யூலர் அதே போல சோசியலிஸ்ட்டுங்கிற வார்த்தை ரெண்டுமே எமர்ஜென்சி காலத்தில் அவசர சட்டம் மூலமாக ச கொண்டு வரப்பட்டது, எனவே அதை எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சுப்பிரமணியன் சாமி குறிப்பிடுகிறார். அப்படி போட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸை போட்டு அந்த கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கேஸில் என்ன நடந்தது, ஒரு கமெண்ட் உச்சநீதிமன்றம் பாஸ் பண்ணிச்சு, நம்ம அதை பார்ப்போம். லைவ்ல ரிப்போர்ட் ஆன ஒரு பீஸ் தான். Challenge to preamble amendment, preamble அமெண்ட்மெண்ட்டை எதிர்த்து சுப்பிரமணிய சாமி தொடர்ந்த வழக்கில் secularism held to be basic structure of constitution in many judgments says Supreme Court. உச்சநீதிமன்றம் தெல்ல தெளிவாக சுப்பிரமணிய சாமிகிட்ட சொல்லுச்சு, இதுக்கு முன்னாடி எத்தனையோ வழக்குகளில் இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தில் அடிப்படை கூறு செக்யூலரிசம், மதச்சார்பின்மை. இங்க அரசு எந்த விதமான மதத்தையும் சார்ந்ததாக இருக்காது. இந்தியாவில் இது ஒரு நாளும் ஒரு இந்துத்துவ அரசாகவோ அல்லது இஸ்லாமிய அரசாகவோ அல்லது கிறிஸ்துவ அரசாகவோ அல்லது சீக்கிய அரசாகவோ பார்சி அரசாகவோ நிச்சயமாக இது இருக்க முடியாது. Any language, any religion for that matter, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. இந்தியாவில் செக்யூலரிசம் என்பதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுன்னு பல வழக்குகளில் நாங்கள் ஏற்கனவே சொல்லியாச்சு அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய தலைமையிலான அமர்வுக்கு வரும் பொழுது அவர் இதை நினைவு கூர்ந்தார் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம இதில் பார்த்துருக்கோம். நீங்கள் இப்போ பல வழக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடந்த Kesavananda Bharati versus State of Kerala கேஸில் உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொன்னது. ஏன்னா இது இதெல்லாம் வந்து லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ். உங்களுக்கு கேசவானந்த பாரதி கேஸோ, அதே போல் S R Bommai versus Union of India இந்த கேசஸோ, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கக்கூடியது. செக்யூலரிசம் என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் பார்ட் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. And that the constitution's secular and federal character are among its basic elements. கூட்டாட்சி தத்துவமும் மதச்சார்பின்மையும் அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை பண்பு நலனாக, கோர் வேல்யூவாக இருக்கிறது என கேசவானந்த பாரதி வழக்கிலேயே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா S R Bommai versus Union of India nineteen ninety four அந்த கேஸில் திரும்பவும் குறிப்பிடுகிறார்கள், இந்தியா என்றைக்கு இது ஒரு குடியரசாக அறிவிக்கப்பட்டதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தாறு ஜனவரி இந்தியா ஒரு குடியரசு நாடாக தன்னை அறிவித்து கொண்டு பயணிக்க தொடங்கிய நாளிலிருந்து இந்தியா ஒரு செக்யூலர் நேஷனாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டுட்டு, secularism means equal treatment of all religions, அதாவது மதச்சார்பின்மை என்பது எல்லா மதங்களையும் ஒரே மாதிரி நடத்துவது, எல்லாருக்குமான ஈக்குவல் ட்ரீட்மெண்ட். இந்த கோர்ட் அதே போல குறிப்பிடுறாங்க, state is prohibited from establishing a religion of its own. இந்த நாட்டில் ஒரு அரசு நான் இந்த மதத்தை சார்ந்திருப்பேன் என அறிவிப்பதற்கு இந்த அரசமைப்பு சட்டம் தடையாக இருக்கிறது என அரசமைப்பு சட்டம் அதை அனுமதிக்கவில்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. Or identifying with favouring any particular religion, ஒரு மதம் சார்ந்ததாக ஒரு அரசு இருப்பதற்கு அரசமைப்பு சட்டம் அனுமதிக்கவில்லைன்னு எஸ்ஆர் பொம்மாய் வழக்கிலையுமே உச்சநீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு பேசிஸ் இருக்கும்போது நாம ஒரே ஒரு கேள்விதான், சுப்பிரமணிய சாமியில் தொடங்கி இன்னைக்கு கேட்டுட்டு இருக்க ஆர் என் ரவியிலிருந்து யாரானாலும் இருக்கட்டும், நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்திரா காந்தி அவர்கள் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஆர்டிகல் ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து கான்ஸ்டியூஷனில் மாற்றிட்டாங்க. ஆமாம், மாற்றிட்டாங்க. அதுக்கு முன்பாக அந்த அமெண்ட்மெண்ட்ல அந்த வார்த்தை சேர்ப்பதற்கு முன்பாக செக்யூலருங்கிற வார்த்தை பிரியாம்பல்ல இல்லை. ஆனால் உங்களால் இந்த நாட்டை இந்து ராஷ்டிராவாக அறிவிக்க முடிந்ததா? அதற்கான வாய்ப்பு அதில் இருந்ததா? கிடையாதுங்கிறது தான் விஷயம். அப்ப செக்யூலரிசம் என்பது ஏற்கனவே இருந்ததை வெளியில லேபிளாக ஒட்டியிருக்காங்களே தவிர அதுக்கு முன்பாக Indian constitution is secular. Indian constitution ஒரு நாளும் இந்த நாட்டை இந்து ராஷ்டிராவாக அறிவிக்க விடாது. உங்களுடைய முன்னோர்கள் ஆர்எஸ்எஸ் நீங்கள் தொடங்கி நூறாண்டு ஆயிடுச்சு இல்லையா, அன்றைக்கிலிருந்து ரொம்ப வேகமாக முயற்சி செய்து கொண்டிருப்பது பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு ரொம்ப தீவிரமாக கொண்டு போனது இதை ஒரு இந்து ராஷ்டிராவாக அறிவிக்க வேண்டும் என்று. அப்படி அறிவிக்காதது தான் இந்தியாவை இன்னைக்கு பாகிஸ்தானை போல இல்லாமல் இவ்வளவு தூரம் முன்னேற்றி அழைத்து வந்திருக்கிறது. இன்னும் பல தூரம் போக வேண்டும் அப்படின்னா இது ஒரு செக்யூலர் ஸ்டேட்டாக இருந்தால் தான் முடியும் அப்படிங்கிறத மரியாதைக்குரிய மேதகு ஆளுநர் பதவிக்காலம் முடிவடைந்த முடிவடைந்து இன்னமும் ராஜ்பவனிலேயே இருக்கிற திரு ரவீந்திர நாராயண ரவி அவர்களுக்கு நாம் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும். ஃபைனலாக திமுக ஒரு விஷயத்த செய்யணும். திமுக இல்லைன்னா அட்லீஸ்ட் மற்றவங்களா செய்யணும். ஆனால் திமுக இதை கீனாக பண்ணியிருக்கணும். என்ன அப்படின்னா கோவாரண்டோன்னு ஒரு பெட்டிஷன் இருக்குது. அதை அவங்க எய்தர் ஹைகோர்ட்லேயோ இல்லை சுப்ரீம் கோர்ட்லேயோ போட்டு தன்னுடைய பதவிக்காலம் முடிந்த பிறகும் ஆளுநர் அதே பதவியில் தொடர்கிறார், எந்த விதமான அவர் தொடர்வதற்கு ஒரு ஒரு நோட்டீஸ் கூட நோட்டிஃபிகேஷன் கூட விடலை, இவர் தொடர்வதற்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டு தகுதி முறை வினவும் பேராணை கோவாரண்டோ பெட்டிஷனை போட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு பதவிக்காலம் முடிவடைந்திருக்கும் பட்சத்தில் கவர்னராக அவர் இவ்வளவு நாட்கள் இருந்து அவர் எடுத்த முடிவுகள், கையெழுத்திட்ட கோப்புகள் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியும் இருக்கிறது. இந்த சட்ட ரீதியிலான தர்க்கத்தை உச்சநீதிமன்றத்துக்கு நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னா. ஆர் என் ரவி தொடர்ந்து இப்படியே பேசுவது என்பது இருபத்தாறு வரைக்கும் வரையும் இருந்து பேசுனா எலெக்ஷனில் நமக்கு அது வெயிட்டேஜ் அப்படின்றதுக்காக அமைதியாக இருக்காங்களா, இல்லை அது வேறு விதமான கேள்விகளை எழுப்புகிறதா? பாஜகவினுடைய ஆளுநரை அவர் காலம் பதவி காலம் முடிஞ்சு ஏன் தொடர்றாருன்னு கேட்பதற்கு திமுக ஏன் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது, இந்த மௌனத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிற கேள்வியையும் நம்ம முன்வைக்கிறோம். இது அடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.